ஆன்மீகம் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய நம்மளுடைய சேனலில் என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்சய திருதி முன்னிட்டு நம்ம தங்க நகை வாங்கி வீட்டில் வச்சா தங்கம் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. தங்கம் வாங்கி வைக்கிறது அது பொருள் கிடையாதுங்க. இந்த அட்சய திருதி திருநாளன்று பிச்சாண்டவர் அன்னபூரணி தாயிடம் பிச்சை எடுத்த திருநாள் தான் இந்த அட்சய திருதி. பெருமாள் நெஞ்சில மகாலட்சுமி குடிகொண்ட திருநாளும் இந்த அட்சய திருதி திருநாள் தான். அதனால தான் இது விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. நம்ம வீடுகளில் அச்சயம் அப்படிங்கிறது நம்ம அரிசி போட்டு வைக்கிற பாத்திரம் தான் அச்சய பாத்திரம். அந்த அன்னைக்கு நம்ம வீடுகளில் ஒரு அச்சய பாத்திரம் வாங்கி வைக்கலாம். இல்லை எங்கள் வீட்டில் அச்சய பாத்திரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அரிசி வாங்கிட்டு வந்து அதில் போட்டு வைக்கலாம். மகாலட்சுமிக்கு பிடிச்ச புளி, மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் ரொம்ப உகந்தது. ஊறுகாய் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வாங்கி வச்சு மகாலட்சுமியை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச அளத்துக்கு மற்றவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க அந்த நாளன்று. உங்கள் வீட்டுக்கு யார் யாசகம் கேட்டு வந்தாலும் இல்லை என்று சொல்லாமல் ஏதாவது உணவு அளியுங்கள் அவங்களுக்கு. நம்ம மற்றவங்களுக்கு ஒரு அரிசியோ இல்லை ஒரு பருப்போ எண்ணெய் இது எல்லாமே வாங்கி கொடுக்கறது அன்னபூரணி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சது. நம்ம வீட்டில் செல்வ கடாட்சம் நிறைந்திருக்கும். இந்த அட்சய திருதி திருநாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.